நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக் டைப்னா ஆல் பிளாக்ல ஹோலிஸ்டன் ப்ரீட்னா அது சும்மா பிரம்மாண்டமான ஒரு சும்மா சின்ன சின்ன கொம்பு முன்னாடி பிடி சின்ன சின்ன கொம்புனா ஹெவி சைஸ் மாடு.
ஓகே. நல்லா பிரம்மாண்டமான மாடு. ஓகே. ம்.
ரெட்டை முதல்ல ஹெவி சைஸ் பிரம்மாண்டமான உருவம்.
ஓகே.
மடி செட்டு பாருங்க, மாடு மடி அப்படி சதற சதற மடி செட்டு காம்பு வச்சு பாருங்க, நாலு காம்பு கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு.
Okay brother.
Heavy சைஸான மாடு, நடந்தால் தங்க தேர் மாதிரி தான் நடக்கும், பொறுமையாக தான் நடக்கும்.
மட்டி எப்படி இருக்குன்னா பிரதர், நல்ல கருங்காம்புண்ணே, நல்ல கருங்காம்பு.
ஹெவி சைஸ் மாடுண்ணா. என்னன்னா கருங்காம்பு தலையத்தில் இருபத்தேழு லிட்டர் கறந்த மாடுண்ணா. இந்த போ நல்லா தெரிந்தால் முப்பது லிட்டர் கூட கற வரணும், இருபத்தஞ்சு லிட்டர் பயப்பட தேவையில்ல. சுழி சுத்தமான மாதிரி நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை, நல்ல கிளி கும்பல் அமைஞ்சிருக்குண்ணா.
Okay. ஓகே பிரதர்.
ஹெவி சைஸ் மாடு. இந்தாண்ட அந்த பார்த்தா தெரியாதுண்ணா.
Okay brother.
Top குவாலிட்டியான மாடு. நம்ம பண்ணையில எப்பயுமே இந்த மாதிரி டாப் குவாலிட்டியான மாடு தான் வரும்.
ம்.
இதோட குறவான மாடு எப்பயுமே வராது. ஹெவி சைஸ் மாடு, கறவை அதிக கறவை வேலை வர மாதிரி தான் நம்ம பண்ணையில் மாடு வரும்.
ஓகே.
ரெட்டை முதல்ல ஜெய்ஜாண்டிக்கான கெடேரி சாடி தீனிக்கு குணமானது எல்லாத்துக்கும் அருமையாக இருக்குது.
ஓகே.
மிஷின்லையும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம், யார் வேணாலும் பால் பீசிக்கலாம், முட்டாது உதைக்காது.
நெய்க்கட்டான மாடுண்ணா பிரதர்.
நல்லா நெய்க்கட்டான ஒரு இடத்துல எலும்பே தெரியாது, நம்ம முழு முழுன்னு தான் இருக்கும்.
Okay okay brother.
கா காம்பு இடால பாருங்க, அடிக்கு ஒரு காம்பு இருக்கும். மிஷின்லையும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம். அடி பூராமே ஒரு நரம்பு தரையாக தான் பால் தரதாக இருக்கும்.
Okay brother.
Heavy சைஸான டாப் குவாலிட்டியான கிட்டே இருக்கணும்.
Okay brother.